Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ மற்றவர்கள் மீது வைக்கும் நம்பிக்கையை விட என் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரித்துக்கொள். உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் மாறப்போவதில்லை. எப்படி இருந்தாலும் நீதான் கடந்து செல்ல வேண்டும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். தங்கமே, என்னை நிராகரித்து விடாதே. அவசரமாக உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுவதுமாக நம்பிக்கையோடு கேள். தங்கமே, என்னை பொறுத்தவரை உனக்கு தெரிந்தவர்களாகட்டும் அறிந்தவர்களாகட்டும் யாருக்கும் எந்த உயிர்க்கும் எந்த வகையிலும் நீ நன்மை மட்டும்தான் செய்து வருகிறாய். அது உன்னை முழுவதுமாக காக்கும் தங்கமே. நல்லதை நினைக்கிறாய், நல்லதை சொல்கிறாய், நல்லதுதான் செய்கிறாய். என் பிள்ளை நீ. என் பிள்ளை எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியுமே. ஆனால் ஏன் இந்த நேரத்தில் அவசர அவசரமாக பேச வந்தேன் என்று தெரியுமா? உன்னிடையே உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று ஏன் சொன்னேன் தெரியுமா? உன்னுடைய சிந்தனைகள் எதிர்மறையாக செய்து கொண்டிருக்கிறது, சென்று கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே. நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியாது. நீ எதிர்பார்த்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி அடைவாய். கலங்கக்கூடாது. உன்னோடு உன் சாய் நான் இருக்கிறேனே, ஏன் பயப்படுகிறாய்? யார் என்ன செய்துவிட முடியும் என் பிள்ளைகளை? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எத்தனை முறை திரும்பி திரும்பி பார்த்தாலும் திரும்பி செல்ல முடியாத ஒரே பாதை வாழ்க்கை பாதை மட்டும்தான். நடந்து செல்லும் போதே கவனமாக சென்றுவிடு. எடுத்து வைத்த ஒரு அடியை கூட பின்னோக்கி எடுத்து வைக்க முடியாது என்பதை நினைவில் கொண்டு பார்த்து பார்த்து நடந்து செல் தங்கமே. வாழ்வது ஒரே ஒரு முறைதான். உன் வாழ்வில் எந்த அளவு நீ வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ விரும்புகிறாயோ அந்த அளவு வெற்றியை உன்னால் எந்த அளவு கற்பனை செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு கற்பனை செய். ஏன்னா உன் குறிக்கோள் ஒன்று இருந்தால்தான், உன் கனவு ஒன்று இருந்தால்தான், உன் கற்பனை ஒன்று இருந்தால்தான் அந்த வெற்றியின் இலக்கை நீ அடைய முடியும். உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தும் உனக்கு அதிசயமானதாக மாறப்போகிறது. நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இதை. என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நல்லது நடக்கும் தங்கமே. உன் சாய் இருக்க பயமேன் தங்கமே, பயப்படக்கூடாது. ஆனால் இன்னொன்றும் சொல்கிறேன், யாரிடம் பழகும் போதும் அளவோடு பழகிவிடு, அளவோடு இருந்துவிடு. எல்லோரிடமும் இனிப்போடும் பழகாதே, கசப்போடும் பழகாதே. ஏன்னா அதிக இனிப்பாக பழகினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள், கசப்பாக பழகினால் உன்னை எல்லோரும் வெறுத்து ஒதுக்குவார்கள். எனவே உப்பை போல அளவாக இரு. உனக்கானது உன்னிடத்தில் உனக்காகவே உன்னிடம் நிச்சயமாக வந்து சேரும் தங்கமே.
நான் சொல்வது புரிகிறது தானே? நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். உனக்கானதைத்தான் சொல்வேன். உன் விதியை என்னால் நிச்சயமாக மாற்ற முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து விட்டது உண்மைதான். துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய், அவ்வளவுதான். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை செய்யப் போகிறேன் நான். அதுவரை பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாம் துன்பம் இல்லாமல் வாழ முடியாது, யாருமே வாழ முடியாது. கண்களை மூடிக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் யோசிச்சுப்பார். ஒரு கட்டம் அப்படி என்றால் மறுகட்டம் இப்படி. ஏற்றம் என்பது நான் தரும் பரிசு, இரக்கம் என்பது நான் தரும் சோதனை. நீ நினைப்பது எல்லாமே நடந்துவிட்டால் என்னை நம்ப வேண்டாம். எப்போது நீ போடும் திட்டம் தோல்வி எறுகிறதோ அப்போது உனக்கு மேலானவன் அதை நடத்துகிறான் என்பதை தெரிஞ்சுக்கோ. எப்போது உன் திட்டங்கள் வெற்றி பெறுகிறதோ அப்போது நான் உனக்கு அனுமதி அளித்து விட்டேன் என்று நினைச்சுக்கோ. செல்வமே, தோற்று போய்விட்டோமே என உடைந்து போய் நிற்பதை விட தோல்விதானே என்று உறுதியோடு திறம்பட தளராத தன்னம்பிக்கையோடு எழுந்து ஓரடி எடுத்து வை. அடுத்த அடி தானாக வைத்து வெற்றி பாதையை தொடங்கவிருக்கும். உன்னுடைய மனமும் அதற்கு ஒத்துப்போகும், உன்னுடைய உடலும் அதற்கு ஒத்துப்போகும். தங்கமே, வாழ்க்கையில் பார்க்க எவ்வளவோ இருக்கிறது. வெறுப்பு என்பது மிக மோசமான உணர்வு. அது உன்னைத்தான் அதிகம் காயப்படுத்தும், மனதிற்கு சேதம் விளைவிக்கும். வாழ்க்கையில் பார்க்க எவ்வளவோ இருக்கிறது. வெறுப்பை தூக்கி கடாசி விட்டு முன்னோக்கி போய்கொண்டே இரு தங்கமே. ஏன்னா கஷ்டத்தை அனுபவிக்காமல் என் யாராலும் அவரது லட்சியத்தை அடையவே முடியாது. உன்னால் முடியும் என்று நம்பு. முயற்சிக்கும் அனைத்திலும் வெற்றி நிச்சயமாக உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. விடாமுயற்சி உனக்கு வேண்டும் தங்கமே. ஏன்னா அறிவார்கள் அறிவாளிகள் தோற்று போவார்கள், திறமையுள்ளவர்கள் தோற்று போவார்கள், பணக்காரர்கள் கூட தோற்று போவார்கள். ஆனால் விடாமுயற்சி உள்ளவர்கள் மட்டும் ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் ரகசியம் தங்கமே. இன்று இல்லை என்பதற்காக நீ வாடவே வேண்டாம். எல்லாம் இருக்கிறது என்பதற்காக ஆடவும் வேண்டாம். நாளை எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இல்லாதது கிடைக்கவும் இருப்பது பறிபோகவும் நிறைய வாய்ப்புகள் உள்ளது. தன்னடக்கத்தோடு என் பிள்ளை இருக்கணும். தன்னடக்கத்தோடு என் பிள்ளை இருக்கணும் தங்கமே. சோதனைகளை ஜெயித்துப்பார். சோதனைகளை ஜெயித்து கொண்டே வா. அதுவே உனக்கு ஒரு சாதனையாக இருக்கும் தங்கமே. இன்று நீயே ஆச்சரியப்படும்படி அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. நீ செய்யும் காரியத்தில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது.
வாழ்க்கையில் எதற்காகவும் வருத்தப்படவே கூடாது. நல்லது நடந்தால் அதை அனுபவிச்சுக்கோ, கெட்டது நடந்தால் அது அனுபவம் என்று எடுத்துக்கோ. நான் அடிக்கடி சொல்லும் வார்த்தையே இதுதான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன்னை ஒரு படி மேலே ஏற்றிவிடத்தான் வருகிறது. அதனால் சோர்ந்து போகக்கூடாது. கஷ்டங்கள் நிரந்தரம் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து என் பிள்ளையான நீ கலங்கக்கூடாது. கலங்கிக் கொண்டிருந்தாய். அதனால் தான் அவசர அவசரமாக என் பிள்ளையிடம் பேச ஓடி ஓடி வந்தேன். என் பிள்ளை புறக்கணிக்கவில்லை. என் பிள்ளை என்னை நிராகரிக்கவில்லை. என் பிள்ளை என்பதை திரும்பவும் சொல்கிறேன், நிரூபித்து விட்டாய். கவலையாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கோ. நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கானதை உன்னிடத்தில் நான் சேர்த்து விடுகிறேன் தங்கமே. கவலைப்படக்கூடாது. மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது முக்கியமில்லை, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். மற்றவங்களோட குறைகளை தேடாமல் முதலில் நீ முன்னேறும் வழியை பார்க்கணும். உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பதில்லை, நீதான் தவற விடுகிறாய். தவறவிடக்கூடாது தங்கமே. என் பிள்ளை நீ. நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். யாரை பார்த்தும் பயப்படாதே. யார் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஏன்னா சலித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, எதையும் சமாளித்து சாதித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. மலைத்து வாழ்வதல்ல வாழ்க்கை, பிறர் மதிக்க வாழ்வதுதான் வாழ்க்கை. தனித்து வாழ்வதல்ல வாழ்க்கை தங்கமே, தனித்தன்மையோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. என் பிள்ளை நீ எப்படி வாழப் போகிறாய் என்று நானும் பார்க்கப் போகிறேன். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்கு நான் சூழ்நிலையை மாற்றி விடுவேன். சூழ்நிலைக்கேற்ப நீயும் மாறிவிடு தங்கமே. இப்போது இருக்கும் சூழல் கண்டு பயப்படாதே, கலங்காதே. உனக்கு நான் இருக்கிறேன். பிறர் மதிக்க வாழப்போகிறாய், தனித்தன்மையோடு வாழப்போகிறாய். உன் சூழ்நிலையை நான் மாற்றி விடுவேன். சூழ்நிலைக்கேற்ப நீ மாறப்படப் போகிறாய். நிச்சயமாக உனக்கு நல்ல நேரம் வந்து விட்டது. அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். உன் மனம் மாற்றத்தை நானும் பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரிது தங்கமே. பொறுமையோடு இரு. அனைத்தையும் நான் செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.